ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓத வினை அகலும் ஓங்கு புகழ் பெருகும் காதற் பொருள் அனைத்தும் கைகூட்டும் சீத பனிக்கோட்டு மால்வரை மேல் பாரதப் போர் தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருள் கருணையினால் இரண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னர் இந்த மகா சபையை தரிசிக்கும் ஒரு பாக்கியத்தை இந்த எளியவள் பெற்றிருப்பதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒரு மேடை எத்துணை உயரம் வாய்ந்தது, எத்துணை புனிதம் வாய்ந்தது என்பதனை இந்த வியாபார உலகில் கூட அதனுடைய அந்த தரத்தை இன்னும் இன்னும் உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சில இடங்களிலே நம்முடைய அம்மாப்பேட்டை மார்கழி பெருவிழா மேடை அதிலே முதல் வரிசையிலே முதல் தரத்திலே இருக்கிறது என்பதனை பெருமையோடு மகிழ்வோடு இங்கே முதலில் சொல்லுவதற்கு ஆசைப்படுகின்றேன். நன்றாக எனக்கு நினைவிருக்கிறது, இப்பொழுதுதான் அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். சரியா பன்னிரெண்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு மூணு நாலு மணி இருக்கும், மூன்றரை மணி இருக்கும். ஒரு தொலைபேசி, என்னுடைய ஃபோனை அவ்வளவு நேரம் வரைக்கும் அதை எங்கே இருக்குன்னே நான் கவனிக்கவே இல்லை. ரெண்டு தடவை அடிச்சுது. ரெண்டாவது தடவை முழுக்க முழு அந்த கால் வரும்போது தான் நான் அதை கவனித்து எடுக்கிறேன். அப்போ ஒருத்தர் ஒரு ஒரு க கட்ட குரல்ல ஒருத்தர் பேசுகிறாரு. அம்மா நான் தான் அம்மாப்பேட்டையிலேருந்து ஏகே பழனிவேல் பேசுகிறேன் அப்படின்னு, ஏகேபி ஐயா பேசுகிறேன் அப்படின்னாங்க. எனக்கு அதற்கு முன்பு அவரை தெரியவே தெரியாது. ஏன் நான் இந்த தேதியை இவ்வளவு துல்லியமாக சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு எங்கள் வீடு கிரகப்பிரவேசம். காலையில் பால் காய்ச்சி முடித்து மதியம் வந்த உறவினர்களுக்கெல்லாம் விருந்து பரிமாறி எல்லாம் முடித்து நானும் சாப்பிட்டுட்டு அப்படி உட்காந்து அப்படி எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருந்த நேரம், ஓய்வாக உட்காந்துருந்த நேரம், ஒரு அதுக்கு மொ கா அதிகாலையிலேருந்து மொதல் நாள் இரவுலேருந்து ஃபோன் எங்கே இருக்குன்னே நம்ம கவனிக்க மாட்டோம்ல, வீட்டில் வேலை இருக்கிற போது. இப்போ அந்த ஃபோனை எடுத்து பேசின போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த தேதிக்கு ஒரு ரெண்டு தினம் முன்பு பொதிகை தொலைக்காட்சியில் ஒரு பட்டிமண்டபம், இங்கே நம்ம வடக்க வடார்காடு திருப்பத்தூர் கம்பன் கழகத்தில் ஒரு நிகழ்ச்சி, அதில் நடுவராக நான் பேசியிருந்தேன். அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிருக்கு. நான் வீட்டு வேலையில் இருந்த பரபரப்பில் தொலைக்காட்சியில் நம்ம நிகழ்ச்சி வர்றதை கூட நான் கவனிக்கலை, பார்க்கவும் இல்லை. ஐயா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த பிள்ளைய பாராட்டணும்னு முடிவு பண்ணி எப்படியோ எங்கேயோ யார்கிட்டயோ என்னுடைய எண் வாங்கி பேசுகிறாங்க. அந்த ரெண்டு நாள் தேடி இருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலேயே வீடு கட்டி எல்லாரும் வந்து பெரிய ஹோமம் வளர்த்து பெரியவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி சாப்பிட்டு திருப்தியாக போன போது ஒரு மன நிறைவு இருக்கும் பாருங்க. அந்த நிறைவை காட்டிலும் பல மடங்கு நிறைவு அவருடைய அந்த ஐந்து நிமிட தொலைபேசி பேச்சு எனக்கு தந்தது. சற்றும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் பாராட்டுவாங்க, அது அப்படியே நமக்கு சில நேரம் மறந்து போயிடும். அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து அவராகவே மீண்டும் அழைத்து, மார்கழி பெருவிழாவில் பேச வரீங்களா, ரெண்டு மணி நேரம் பேசிடலாமா அப்படின்னு எல்லாரையும் கேட்குற மாதிரி என்னையும் கேட்டாங்க. பேசிடலான்னு நம்புறேங்க ஐயா அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னாங்க. வந்த பிறகுதான் இப்படி ஒரு பெரிய சொற்பொழிவு யஜ்ஞம் யாகம் இங்கே நடக்கக்கூடிய அந்த செய்தி எனக்கு தெரிந்தது. சேலத்திற்கு பல முறை வர்றோம் போகிறோம்னாலும் அவ்வளவு த தகவல் தொடர்பு இல்லாத காரணத்தினால எனக்கு அந்த நிகழ்வு நடை நடைபெறுவது பத்தாண்டுகளுக்கு முன்பு தான் தெரிந்தது. அதன் பிறகு இங்கே நான் ஒரு முறை வந்து பார்த்து விட்டு போன பிறகு அடுத்த ஆண்டு எங்கள் புதுக்கோட்டை கம்பன் கழகத்து பெரியவர்கள் எல்லோரும் பல ஆண்டுகளாக இலக்கிய பணியை செம்மையாக செய்யக்கூடியவர்களுக்கு இலக்கிய மாமணி விருதினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மறு வருடம் யாருக்கு கொடுப்பது என்பதை பற்றிய அந்த விவாதம் வந்தபோது நான் ஒரே படியாக, நீங்கள் யாருக்கு அடுத்தடுத்த வருஷம் கொடுக்குறீங்க இல்லைங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, அங்கே ஒரு மனுஷன் முப்பது நாள் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவரை விட்டுட்டு யாருக்கு நாம் கொடுக்க முடியும்னு சொன்ன உடனே உடனடியாக எங்கள் பெரியவர்கள் எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஐயா ஏகேபி அவர்களை அழைத்து மேடையேற்றி அவர்களுக்கு இலக்கிய மாமணி விருதினை அந்த ஆண்டு எங்கள் கம்பன் கழகம் கொடுத்து பெருமைப்படுத்தியது.
எந்த விதமான மேடைக்கு மேலே நான் சத்தியமாக சொல்கிறேன், எந்த விதமான எதிர்பார்ப்பும் அவருக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. ஒரு பெரிய விழாவை இப்படி ஒரு பெரிய ஆத்மார்த்தமாக நடத்துகிறாரே, இந்த பெரியவரை கௌரவிக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு அந்த விருது வழங்கப்பட்டது. அந்த விருது அவரால் பெருமைப்பட்டது. அப்படி ஒரு குழந்தை மாதிரி ஓடி வந்தாங்க, மேடைக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு அதை மாதிரி நடந்தது. அதன் பிறகு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு இந்த மார்கழி பெருவிழாவை ஏகேபி ஐயாவிற்கு பிறகும் கூட அதனுடைய அந்த அந்த சோபனை கொஞ்சம் கூட குறையாமல் இன்னும் இன்னும் அழகாக அதனை வழிநடத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய ஐயா பிபிஆர் அவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த விருதினை எங்கள் கம்பன் கழகம் கொடுத்து பெருமை பெற்றது. ரெண்டு ஆண்டுகள் அந்த இடைவெளிக்கு பிறகு நடந்ததுனால அவங்களுக்கும் இல்லாட்டி வருஷா வருஷம் ஒருவருக்கு இலக்கிய மாமணியும் ஒருவருக்கு கம்பன் மாமணியும் கொடுப்போம். கம்பன் மாமணி என்பது கம்பன் கழகங்களை நிர்வகிக்கக்கூடிய பெரியவர்கள். இலக்கிய மாமணி என்பது கம்பன் கழகம் அல்லாத இது போன்ற ஆன்மீக இலக்கிய அமைப்புகள் எத்தனையோ இருக்கு இல்லையா, அதிலே தங்களுடைய உழைப்பை பொருளை கொடுத்து வளர்க்கக்கூடிய பெரியவர்களை கௌரவிக்கக்கூடிய விருது. அந்த விருது ஒவ்வொரு ஆண்டும் பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு மிக உயரிய நபர்களால் தான் அது வழங்கப்படுகிறது. ஏகேபி ஐயாவுக்கு விருது கொடுத்தவங்க யாருன்னு எனக்கு சரியா இப்போ நினைவு வரல. ஆனால் இந்த ஆண்டு புதுக்கோட்டையினுடைய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு இலக்கிய விழாவிற்கு இந்திய திருநாட்டின் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஒருவர் வருகை தந்தது இந்த வருடம்தான் முதல்ல. ஐயா நீதியரசர் ராமசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய திருக்கரங்களால் நம்முடைய பிபிஆர் ஐயா அவர்களுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. இது எதனால அப்படின்னா இந்த மேடை தரக்கூடிய உயர்வு. பல பேர் சொல்லுவாங்க, பொது வாழ்க்கை இது என்னங்க, அவர் தொழில் இருக்குது, குடும்பம் இருக்குது. அவங்க மட்டும் இல்லை, அவங்க குழுவை எல்லாரையுமே தான் சொல்கிறோம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மாத விழான்னா இவங்க நாலு மாதம் முன்னாடியிலிருந்து இதற்கான உழைப்பை கொடுக்க வேண்டும். நான்கு மாதம் அப்படிங்கிறது ஒரு ஆண்டில் மூன்றில் ஒரு பங்கு, ஒரு வருஷத்துல மூன்றில் ஒரு பங்கு நேரத்தை இந்த முப்பது நாட்களுக்கு விழாவிற்காக செலவு செய்கிறார்கள் என்றால் அது சாமானியப்பட்டது அல்ல பெரியோர்களே. அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உறுதி மட்டுமல்ல, இதனை இவனால் இவன் கண் முடிக்க வேண்டும் என்று இறைவன் சித்தம் அவர்கள் மீது இருப்பதனால் அதனை இறைவன் நடத்தி கொள்கின்றான் அவர்கள் மூலமாக. அந்த பெருமக்களை போற்றக்கூடிய ஒரு பாக்கியம் வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைத்ததை எண்ணி அதனை நன்றியோடு இந்த மேடையிலே உங்கள் எல்லோரிடமும் பகிர்வதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த ஆண்டு இரண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இங்கே சந்திப்பதிலே மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு.
ஒவ்வொரு முறையும் மார்கழி பெருவிழா நிகழ்வு என்று சொன்னாலே அந்த நிகழ்வை பற்றி நிறைய பேச்சுக்கள் நடக்கும் இலக்கிய உலகத்தில். இந்த இது இதுக்கு ஒரு மாதம் முன்பு நாங்கள் நிறைய நிகழ்வுகள் போகும்போதும் சரி, இதை முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு மாதத்துக்கும் எங்கேயாவது பயணப்படுவோம் இல்லையா? மற்ற பெரியவர்கள், பேச்சாளர்கள் எல்லாரும் ஒரு ரெண்டு மூணு பேச்சாளர்கள் ஒன்றாக கூடினால் அங்கே பேசப்படக்கூடிய முதன்மையான சில செய்திகளிலே அம்மாப்பேட்டை மார்கழி பெருவிழாவும் ஒன்று என்பதனை இங்கே நான் சொல்லுகிறேன், சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த அளவிற்கு இந்த அம்மாப்பேட்டை என்கின்ற ஊரின் பெயர் உலக பிரசித்தியாக இருப்பதற்கு காரணம் இங்கே நடக்கக்கூடிய இந்த சொற்பொழிவு வேள்விதான். ஏன் இதற்கு இத்தனை பெருமை என்று இதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்றால், உலகத்திலேயே ரொம்ப பெரிய விஷயம் எது அப்படின்னா, ஒருத்தருக்கு வேண்டிய ஒரு உதவியை செஞ்சிடலாம், பத்து ரூபாய் காசு கொடுத்துடலாம், ஒரு வேளை சாப்பாடு போட்டுடலாம், ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு வருஷத்துக்கான காலேஜ் ஃபீஸோ பள்ளிக்கூட ஃபீஸோ கட்டிப்பிடலாம். அதெல்லாம் கூட அந்த ஒரு ஆண்டுக்கு பிறகு அதனுடைய அந்த தேவை முடிந்து போகிறது, மீண்டும் அவங்களுக்கு தேவைப்படும். ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம்னா அந்த சாப்பாட்டினுடைய அந்த பயன் அதிகபட்சம் நாலு மணி நேரம், திரும்ப கண்டிப்பா பசிக்க போகுது. இன்னும் சொல்ல போனா நல்ல சாப்பாடா வாங்கி கொடுத்தா மூணு மணி நேரத்திலே பசிக்கும், உண்டு தானே? அப்படி அதற்கெல்லாம் ஒரு கால நேரம் என்பது இருக்கிறது, அளவு இருக்கிறது பெரியோர்களே. ஆனால் இங்கே நடத்தப்படக்கூடிய இந்த பெரிய சொற்பொழிவு வேள்வி நடக்கிறதே, இதற்கு கால எல்லை என்பதே கிடையாது. இன்றைக்கு நான் பேசுவது மட்டுமல்ல, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எத்தனையோ பெரியவர்கள் வந்து பேசினார்கள் பாருங்கள். அந்த பேச்சுக்களை இங்கே இருப்பவர்கள் கேட்கவில்லை என்றால் கூட அந்த பேச்சின் மூலமாக வந்த அதிர்வலை இந்த இடத்திலே நிரம்பி இருக்கக்கூடிய காரணம் அதனால்தான் இவ்வளவு அழகாக இந்த இடம் வளர்ந்து கொண்டே போகின்றது. அதனுடைய பயன் பல மடங்கா பெருகும். பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டோம்னா அது வளர்ந்துக்கிட்டே போகும். எப்போ வரைக்கும் வளரும் அப்படின்னா நம்ம அதை போய் எடுத்துட்டு வர்ற வரைக்கும் வளரும். பத்து வருஷம் அஞ்சு வருஷம் போடுறோம்னா ஒரு தேவை வரும்பொழுது எடுத்துடுறோம் பார்த்தீங்களா? ஆனால் இங்கே நடத்தப்படக்கூடிய இந்த பெரிய பணி, இந்த தொண்டு என்பது எத்தனை நூறு ஆண்டுகள் ஆனாலும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வைப்பு நிதி இதுதான் என்பதனால் இந்த இடத்திற்கு அவ்வளவு பெரிய சாநித்தியம், அதிர்வலை நிச்சயமாக உண்டு. அப்படிப்பட்ட இடத்திலே நாம் எல்லோரும் குழுமி இருக்கிறோம் என்பதே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்னைக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பொழுது போக்குறதுக்கு. பொழுத போக்குறதுக்கு நம்ம ஒன்றும் போக்கவே வேண்டாம், கம்முன்னு உட்காந்துருந்தா அதுவா போயிடும். பிடிச்சி வச்சா அது நிற்கவா போகுது? எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். எனக்கும் அதான், உங்களுக்கும் அதான், இன்னொருத்தருக்கும் அதான். ஒரு வேலைக்கே போகாத வெட்டியாக இருக்கிறவனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிற பணக்காரனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த சமத்துவவாதினா இந்த நேரம் தான்.
எல்லாருக்கும் சமம்தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொழுதை போக்குறதுங்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் பொழுதை பயனுள்ளதாக ஆக்குவது என்பது ரொம்ப கடினம். அப்படி இந்த நேரம் நாம் எல்லோரும் பொழுதை பயனுள்ளதாக ஆக்குவதற்கு வந்து வந்திருக்கின்றோம். அந்த இடத்திலே இன்றைக்கு என்ன தலைப்பில் பேச போகிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் எனக்கு எப்பவுமே நம்ம வெளிப்படையாக சொல்லிடுறேன், எந்த மேடையும் ஒரு பரிச்ச மேடை தான் எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு. அதுவும் எனக்கும் அப்படித்தான். ஏன்னா நான் ஒன்றும் தமிழை பாடமாக எடுத்து படித்தவ கிடையாது. எம்சிஏ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸை படித்தேன். ரொம்ப யோசிக்கிற புத்தி இருக்காது பார்த்தீங்களா. பள்ளிக்கூடம் முடித்த உடனே நண்பர்கள் தோழிகள்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் போடுறாங்கன்னு நம்மளும் திமு திமுன்னு அப்படியே அந்த மாதிரி அதிலே போட்டுருவோம். ஆனால் ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் படிப்பு, கணினி படிப்புனா, இன்னொரு பக்கம் இந்த மேடை தமிழ் எனக்கு பயிற்சி வந்து கொண்டே இருந்த சமயம், எங்களுடைய என்னுடைய தந்தையார் மற்றும் எங்களுடைய பெரியவர்கள் வாயிலாக அப்படி வந்து கொண்டே இருந்த சமயம், அந்த ஆறு ஆண்டுகள் கல்லூரி படிப்புக்கு பிறகு அதுவா இதுவாங்கிற போது எல்லாருக்கும் ஒரு இந்த பக்கம் போறியா அந்த பக்கம் போறியான்ற ஒரு சூழல் வரும் பொழுது என்னை இந்த தமிழ் மேடை ஆட்கொண்டது என்று தான் நான் சொல்லுவேன். என்னுடைய கூட படித்த நண்பர்கள் தோழிகள்லாம் அன்றைக்கி ரொம்ப த ரொம்ப தைரியம் உனக்கு ஓவர் தான், ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸை படிச்சுட்டு அதுக்கான வேலைக்கு போகாமல் பொட்டி தூக்கிட்டு கோயில் கோயிலாக போய் பேசுகிறேங்கிற அப்படின்னாங்க. எனக்கு அவங்களுக்கு அப்போ சரியாக பதில் சொல்ல தெரியல. எனக்கு ஏதோ ஒன்று இதில் இருக்குன்னு புரியுதுன்னே. ஆனால் பெரியோர்களே, எந்த தமிழும் எந்த பக்தியும் நான் நம்பினேனோ அந்த ஆன்மீகமும் தமிழும் இன்றைக்கு என்னை உலகத்திலே தலை நிமிர வைத்திருக்கிறது என்பதனை பணிவோடு சொல்லுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். ஏன் சொல்கிறேன்னா, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னுவாங்க. கடவுளை நம்பினோரும் கடவுளுக்கு இணையான மொழியை நம்பினோருக்கும் தாரணியிலே என்றைக்குமே உயர்வுதான். அப்படி மிக பெரியவர்கள் வந்த இந்த இடத்தில் இந்த எளியவள் சிறியவளுக்கும் ஒரு வாய்ப்பு மீண்டும் அழைக்கப்படுகின்றோம் என்று சொன்னால் என்ன கொடுப்பது என்று யோசிக்கிற பொழுது, ஒவ்வொரு வருடமும் பரீட்சைக்கு வர்ற மாதிரி தான் நான் சொல்கிறது. அது போலவே இந்த ஆண்டும் ஐயா அவர்களிடம் ரொம்ப சிந்திச்சு, கிட்டத்தட்ட அவங்க கேட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்புறம் தான் நான் தலைப்பினுடைய அந்த செய்தியை அவளுக்கு அனுப்பிச்சு வச்சேன். அவங்களும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த புள்ள சாதாரணமாக சொல்லாது, சொல்கிற போது சொல்லு, என்ன இப்போ அச்சடிக்கிற வரைக்கும் நேரம் இருக்குல்ல அப்படின்னு விட்டாங்க. அப்புறம் தலைப்பை சொன்னேன், அஞ்சும் அஞ்சும் அப்படின்னு. இப்போ வந்தோடனே ஒரு அம்மா கேட்டாங்க, அஞ்சும் அஞ்சுமா என்ன பேச போறீங்க அப்படின்னு. நம்ம வீட்டில் இந்த ப பாத்திரம் இது வச்சுருப்போம் பாருங்க, மசாலா பாத்திரம், ஆ அஞ்சரை பெட்டி. அண்ணன் சமைப்பாங்க போல இருக்கு வீட்டில்.
சமைக்காட்டியும் பரவாயில்ல, அஞ்சரை பெட்டிக்குள்ளே தான் நம்ம பொருளாதாரமே இருக்குது. கரெக்டுங்களாம்மா? கணவன்மார்களுக்கு தெரியாமல் நாங்கள்லாம் பதுக்கி வைக்கிற அந்த சுரங்கமே அஞ்சரை பெட்டி தான். இந்த அஞ்சரை பெட்டி இருந்துச்சுன்னா அது, அதாவது அஞ்சரை பெட்டினா வெறும் டப்பா இல்லை, அஞ்சரை பெட்டி சரியாக இருக்கிற வீட்டில் நோயும் வருவதற்கு அஞ்சும். அந்த அந்த சாமான் எல்லாம் அவ்வளவு தூரம் நம்மளுடைய உடல் நலனை காக்கக்கூடியது. அப்ப அஞ்சும் அஞ்சும் அப்படின்னா அஞ்சு. இந்த அஞ்சு என்கின்ற எண்ணு நமக்கு ரொம்ப வாழ்க்கையில நிறைய தொடர்பான எண்ணு. அப்படி பார்த்தா எல்லா எண்ணும் சொல்லலாம், நம்ம பூஜ்ஜியத்தில் தொடங்கி எல்லாத்துக்கும் சொல்லலாம். ஆனால் இந்த ஐந்து என்கின்ற எண்ணுக்கு ஒரு நிறைய சிறப்புகள் உண்டு. பொதுவாக ஒன்றிலே இருந்து தசம் வரைக்கும் பத்து வரைக்கும் உள்ளது ஒரு முழுமை அப்படின்னு வச்சுக்கிட்டா அதனுடைய சரிபாதியாக இருப்பது ஐந்து. இந்த ஐந்து என்கின்ற எண்ணுக்கு நம்முடைய உடம்போடு நிறைய தொடர்பு உண்டு. என்ன சொல்லுவாங்க, லலிதா சகஸ்ரநாமத்துல லலிதாம்பிகைக்கு நிறைய நாமங்கள், ஆயிரம் நாமங்களிலே ஒரு நாமம் பஞ்சமி என்பது அவளுடைய நாமம். ஒரு எண்ணை அடிப்படையாக வைத்து பராசக்திக்கு பெயர் நாமம் வழங்கப்படுகிறது என்றால் அப்ப அந்த பஞ்சமி என்கின்ற அந்த எண்ணுக்கு, ஐந்து என்கின்ற எண்ணுக்கான முக்கியத்துவத்தை நாம் யோசிக்க வேண்டும். பஞ்சகிருத்திய பராயணா என்று சொல்லுவார்கள், ஐந்தொழில்களை செய்யக்கூடியவள் என்று. இறைவனுக்கும் அதுதான் பெருமை. படைத்தல், காத்தல், அழித்தல், இது மூன்று. இதோடு சேர்ந்து மறைத்தல், அருளல், இந்த இறை ஐந்தும் சேர்ந்ததுதான் இறைவனுடைய தொழில். இந்த ஐந்து தொழில்களையும் சரியாக செய்யக்கூடிய இறைவன் நமக்கு ஐந்து இந்திரியங்களை கொடுத்திருக்கின்றான். கண், காது, செவி, மூக்கு, வாய், மெய். சரிங்களா? இந்த ஐந்து இந்திரியங்கள், ஐம்புலன்கள் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். இந்திரியம்ங்கிறது கூட வடமொழி சொல். ஐம்புலன்கள், ஐந்தொழில்கள், ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள் இந்த உலகத்துல எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடியவை. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். அஞ்சாச்சா? நம்ம திருவிளக்கு ஏத்துறோம்னா ஐந்து முகம் ஏத்துறோம் தானே?
பசுவினுடைய பால் நமக்கு தரக்கூடிய பொருட்கள் ஐந்து. பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய், ஐந்து பொருட்கள். மன்னிக்கணும், பஞ்சகவியத்தையும் சேர்த்து கொண்டால் அதுவும் வந்து ஐந்து என்பதற்குள்ளே வரும். இப்படி ஐந்து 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 என்று சொல்லிக்கொண்டே போனால் நமக்கு நிறைய செய்திகளை நாம் யோசிக்கலாம். இந்த ஐந்து நமக்கு என்ன செய்யும்? அஞ்சு என்று சொன்னால் அதற்கு பயப்படுதல்னு ஒரு பொருள் உண்டு. எதையாவது பார்த்தா பயப்படுறோம், சரிதானே? அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சுவது அஞ்ச அஞ்சா அறிவார் தொழில் என்றார். எதுக்கு அஞ்சணுமோ அதுக்கு அஞ்சணும், அஞ்சக்கூடாதவைக்கு அஞ்சக்கூடாது. இது அறிவுள்ளவர்களுடைய செயல் என்று சொன்னார் வள்ளுவ பெருந்தகை. அப்ப அஞ்சு என்று சொன்னால் அஞ்சுதல் என்கின்ற பொருளும் உண்டு, ஐந்து என்கின்ற எண்ணையும் சொல்லலாம். இன்னொன்னு சொல்றேன், பயப்படுறதுக்கு. இப்ப நமக்கு திடீர்னு பயம் வருதுன்னா அதை என்ன சொல்லுவாங்க? ஏன் அஞ்சுற, ஏன் முகம் மாறிச்சு அப்படின்னு கேட்போமா? அதுக்கு சொல்றாங்க பாருங்க, அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இப்ப அஞ்சுன்னா ஐந்து இந்திரியங்கள், ஐந்து பூதங்கள், இப்படி ஐந்து ஐந்து என்று வரக்கூடிய இவையெல்லாம் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பஞ்ச சம்ஸ்காரம் என்று சொல்லுவார்கள். அதுவும் ஐந்து தான். இவையெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அஞ்சு என்பதுக்கு பயப்படுதல் என்று ஒரு பொருள்.